ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. அதாவது புது மெத்தடில் எப்படி வந்து இன்ஸ்கர்ட்டை நம்ம ஹைட்டு கம்மி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எந்த மெத்தடில், எத்தனை மெத்தட் இருக்குது, இதில் நான் எந்த மெத்தடில் இன்ஸ்கர்ட்டை ஹைட் கம்மி பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டை ஓப்பனில் விரித்து போட்டுக்கோங்க. விரித்து போட்டுட்டு அது இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. டோட்டலாக தேர்ட்டி செவன் இன்ச்சஸ் இருக்குது. எனக்கு எனக்கு தேவையானது வந்து டுவெண்ட்டி செவன் மட்டும்தான். அதுக்காக வந்து இந்த மாதிரி கீழேயும் நம்ம கம்மி பண்ணி அடிக்க முடியாது, மேலேயும் வந்து நம்ம கம்மி பண்ணி அடிக்க முடியாது. மேலே வந்து ஒரு அதாவது ஒரு இன்ச்சு கம்மி பண்ணுற மாதிரி இருந்தால் மேலே அப்படியே மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் இன்ச்சஸில் நான் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டு நான் இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? டபுளாக ஃபோல்டு பண்ணி கரெக்டாக டுவெண்ட்டி செவன் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். ட்ரா பண்ணிவிட்டு எனக்கு வந்து இதை மேலே மடிச்சடிக்கிறதுக்கும் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா ரொம்ப ஹைட் கம்மி பண்ணுற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட மூணு இன்ச்சு நான் வந்து வெட்டுற மாதிரி இருந்தது. அதனால் வந்து நான் மடிச்சடிக்காமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த நாடாவையும் பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. கீ ஹை இன்ஸ்கர்ட்டில் வந்து எப்போவுமே ஒரு நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, கீழே வந்து நீங்கள் மடித்து அடிக்கவே கூடாது. அதே மாதிரி சென்டரில் வந்து டாட்டும் பிடிக்கக்கூடாது. அந்த ரெண்டு தப்புமே நீங்கள் இன்ஸ்கர்ட்டில் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து மேலே ஒன்றரை இன்ச்சு நான் விட்டுருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நான் சு ஃபஸ்ட்டு வந்து இந்த கொஞ்சம் இந்த ஓப்பன் வந்து எல்லா இன்ஸ்கர்ட்லேயுமே விடணும். அதை விட்டுட்டு பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு, அதாவது ஒரு கைடு அளவுக்கு மட்டுமே நான் நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா பிசுறு தெரியாத மாதிரி சுற்றி வரமே அடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அது இப்போ ஒன்றரை இன்ச்சில் கால் இன்ச் அடிச்சிட்டோமா, மீதி ஒன்றே கால் இன்ச் இருக்கும். அதை வந்து அப்படியே ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதில் நாடாவையும் உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணிடுங்க. இல்லாட்டி நீங்கள் நாடா வந்து கோர்க்கறதுக்கு தனியாக மறுபடியும் ஒரு வேலை செஞ்சிட்ருக்கணும், நமக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால் இந்த மாதிரி நாடாவையும் உள்ளே வச்சு நீங்கள் அடிச்சிருங்க. அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இன்ஸ்கர்ட்டை வந்து ஹைட்டு கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து சாதாரணமாக ஒரு inskirt கொடுத்து ஒரு அடி அடித்து கொடுங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன்.
அதாவது சுற்றி வரும் எத்தனை பார்ட்ஸ் இருக்கோ, கிட்டத்தட்ட ஆறு பார்ட்ஸ் இருக்கும், ஆறு ஏழு பார்ட்ஸ் இருக்கும். அது எல்லாமே அடிக்கிறதுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறேன். கீழே ஆறு பார்ட்ஸு, மேலே ரெண்டு தையல் போடணும். இதுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம அடிக்கிறதுனால நான் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் வாங்குகிற ரேட்டு கரெக்டான்னு சொல்லி நீங்களும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஹைட் எப்படி கார்த்திகான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, எப்படி கம்மி பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நிறைய கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுவே வந்து எனக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாகவும் இருக்குது. நான் வந்து நிறைய எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுலையும் எனக்கு நானும் நிறைய வீடியோ போடணும், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கும் ஒரு ஆர்வமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம மேலே அடிச்சுட்டு அதுக்கு அடுத்து சுற்றி வரமே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து inskirt வந்து கம்மியாயிரும் ஹைட்டு. இந்த பாருங்கள், புதுசு மாதிரியே ஆயிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.